ரெண்டு பேரும் பேச்சுக்கு பேச்சு தீர்வு அப்படின்னு நினைச்சா அந்த பேச்சுக்கு பேச்சு தீர்வே இருக்காது. பெரும்பாலான டைவர்ஸ் கேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கு, பெரிய விஷயமே இருக்கு, என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். கல்யாணம் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணவங்களே செவ்வாய் சனியினுடைய தாக்கங்களால நிறைய அந்த மாதிரியான பிரிவினைகள்லாம் வருது. இந்த விளக்கை நீங்க தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே தன்னால தேடி வரும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் பிரச்சனையாவே இருக்கு, இதுக்கு ஏதாவது தீர்வு சொல்ல மாட்டீங்களா? நாங்களே எத்தனையோ வீடியோ பார்க்குறோம், சலிச்சு போச்சு, பார்த்து பார்த்து எப்பயுமே ஒரு பரிகாரத்தை சொல்றாங்க, எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இப்படி நிறைய பேர் வந்து மன வருத்தத்தோட இந்த கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உண்மையிலேயே அந்த குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறதுக்கு என்ன ரீசனபிள் அப்படின்னா, இப்ப இன்னைக்கு சமீப காலமா எங்க பார்த்தாலும் வந்து ஒரு 40% பேர் வந்து அரேஞ்ச் மேரேஜே கிடையாது, எல்லாம் லவ் மேரேஜ் தான். அப்ப என்ன ஆகுது, ஏதோ கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு வந்து அட்டாச்மெண்ட் ஆகி கொஞ்ச நாள்ல பழகி கொஞ்ச நாள்ல சலிச்சு போயிடுறாங்க. அப்ப ஒற்றுமை அப்படிங்கிறது எங்க வருது அப்படின்னா, யாராவது ஒருத்தர் அமைதியா இருந்தா ஒற்றுமை வந்துடும். ரெண்டு பேரும் பேச்சுக்கு பேச்சு தீர்வு அப்படின்னு நினைச்சா அந்த பேச்சுக்கு பேச்சு தீர்வே இருக்காது. ஏன் அப்படின்னா, அடிச்சா அடி, கொடுத்தா கொடு அப்படின்னு மாத்தி மாத்தி நீ பேசுனா நான் பேசுறேன், நான் பேசுனா நீ பேசுறேன், இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தா குடும்ப ஒற்றுமை இருக்காது. அப்ப முதல்ல சைக்காலஜியா நம்ம ஒரு வழிபாட்டுக்கு முன்னாடி சைக்காலஜியா முதல் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒருத்தர் கோபமா வர்றாரு, கோபமா திட்டுறாரு அப்படின்னா நம்ம கொஞ்சம் அமைதியா இருக்கணும். இல்லை நம்ம வீட்டம்மாவே கொஞ்சம் கோபமா திட்டுறாங்க, கரண்டியை தூக்கி எறிகிறாங்க, சட்டியை தூக்கி எறிகிறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அமைதியா போயிட்டா கொஞ்ச நேரத்துல அவங்க ஆதங்கம் குறைஞ்சு சமாதானம் ஆயிடுவாங்க. அப்ப நீங்க என்ன கரண்டியை விட்டு எறியுன்னு திருப்பி அந்த கரண்டியை திருப்பி எறிஞ்சீங்கன்னா சண்டைக்கு சண்டை தீர்வு கிடையாது. அப்ப குடும்ப ஒற்றுமைங்கிறது எங்க இருக்குன்னா மன ரீதியான ஒற்றுமையில தான் இருக்கு. அப்ப ஒருத்தர் இப்படித்தான் அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் நாம பிடிவாதமா செய்ய ஆரம்பிச்சோம்னா அவங்களுக்கு மேலும் மேலும் வந்து மன கருத்து வேறுபாடுகள் அதிகமாகிட்டே தான் போகும். பெரும்பாலான டைவர்ஸ் கேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கு, பெரிய விஷயமே இருக்கு, என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், என்னை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறான், நான் சொல்றதை எதுவுமே கேட்க மாட்டேங்கிறான், சம்பாதிச்சு கொடுக்க மாட்டேங்கிறான், இப்படி பார்த்தீங்கன்னா சாதாரணமான விஷயமா தான் இருக்கும். இன்னைக்கு குடும்ப கோர்ட்ல போய் பாருங்க, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விஷயத்தை கேள்விப்பட்டீங்கன்னா நமக்கே சங்கடமா இருக்கும். அவ்வளவு எளிமையான விஷயத்துக்கு இப்படி ஒரு பிரிவினையா அப்படின்னும் போது அதுக்கு காரணம் என்னன்னா மன ஒற்றுமை இல்லை. அப்ப மன ஒற்றுமைக்கு என்ன செய்யணும், என்ன செஞ்சா மன ஒற்றுமை வரும் அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து பொதுவா வந்து மனோகாரகன் அப்படிங்கிறது யாருன்னா சந்திரன். அப்ப சந்திரன் வந்து நம்ம ஜாதகத்துல இப்ப வந்து கேதுவுடைய நட்சத்திரம், செவ்வாயோடைய நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரம், இப்படி நெகட்டிவான நட்சத்திரங்கள்ல உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அது என்ன செய்யும்? இது மாதிரியான கடுகடு கடுகடுன்னு பேச சொல்லும். அப்ப இந்த மாதிரி பேச சொல்லும்போது யாராவது ஒருத்தர் அமைதியா இருக்கணும். இதுக்கு எளிமையான முத்திரை சின்முத்திரை. இந்த சின்முத்திரைய போட்டு ஒரு 5 நிமிஷம் அமைதியா அப்படி கண்ணை மூடிட்டு உட்காருங்க. உங்க மனசு உங்களையே ஒடுக்கி அமைதியாக்கிடும். அப்ப இந்த அமைதி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைய நிரந்தரமா நீங்க கையில எடுத்துக்கிட்டீங்கன்னா, யாராவது ஒருத்தர் அமைதி ஆயிட்டீங்கன்னா இதுக்கு பரிகாரம், எளிமையான பரிகாரம் இதை தவிர வேற எதுவும் இல்லை. ஆனா அதே நேரத்துல தெய்வ வழிபாடுன்னு வரும்போது இது மாதிரி ஒற்றுமையின்மைக்கு முக்கியமான காரணியமா இருக்கக்கூடியது யாருன்னா சனியும் செவ்வாய். எங்க பார்த்தாலும் சனி செவ்வாயினாலதான் பிரிவினைகள், காதல் திருமணத்துல ஒற்றுமை இல்லாம போறது, கணவன் மனைவி கல்யாணம் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணவங்களே செவ்வாய் சனியினுடைய தாக்கங்களால நிறைய அந்த மாதிரியான பிரிவினைகள்லாம் வருது. அப்ப இந்த மாதிரி பிரிவினைகள் வராம இருக்கணும்னா அதுக்கு முக்கிய காரணமா இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் சனி அப்படிங்கும்போது சனிக்கிழமை செவ்வாய் ஓரையில, செவ்வாய்க்கிழமை சனி ஓரையில போய் நல்லெண்ணெய் தீபம் பைரவருக்கு ஏற்றிக்கிட்டே வாங்க. தொடர்ந்து இந்த பைரவர் வழிபாடை செவ்வாய் சனியில எப்பயுமே நெகட்டிவா இருக்க குடும்பங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி விளக்கு ஏற்றிட்டு வாங்க, அற்புதமா இருப்பீங்க. அதே நேரத்துல துவரம் பருப்பு அடியில வந்து மண் விளக்க வச்சு, துவரம் பருப்பு அடியில வச்சு அதுக்கு மேல மண் விளக்க வச்சு நல்லெண்ணெயை தீபமா செவ்வாய்க்கு ஏற்றுங்க. அதே போல சனிக்கிழமை அன்னைக்கு எள்ளை அடியில பரப்பி அந்த மண் விளக்குல நல்லெண்ணெய் தீபத்தை சனீஸ்வரருக்கு ஏற்றுங்க. இது மாதிரி நீங்க வந்து செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும், செவ்வாய்க்கிழமை சனி ஓரை, சனிக்கிழமை செவ்வாய் ஓரை, இந்த ஓரைகள்ல இந்த விளக்கை நீங்க தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே தன்னால தேடி வரும். அதுக்கப்புறமா நீங்க என்ன வாங்கிட்டு வந்தாலும் சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. அதே மாதிரி நீங்க என்ன தப்பு செஞ்சுட்டு வந்தாலும் உங்களோட சேர்ந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்வாங்க. கணவன் மனைவி ஒற்றுமைங்கிறது ரொம்ப முக்கியம். அதை காட்டிலும் அன்பு சகோதரர்களா இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகள் ஒற்றுமையா இருக்கிறது, சகோதரிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையா இருக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து முருகக்கடவுள் தான் அருமையான ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தினுடைய மகா மந்திரமாகிய அந்த ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்துக்கு கடைசியில ஓம் போடுங்க. இந்த ஓம் சரவண பவ ஓம் அப்படின்னு போட்டுட்டு அதே இதை அப்படியே ஒவ்வொரு எழுத்தையும் முதல் எழுத்தை வந்து கடைசி எழுத்தாகவும், முதல் எழுத்தை வந்து கடைசி எழுத்தா மாற்றி மாற்றி போட்டுட்டு 6 6, அதாவது சரவண பவ ரவண பவச அப்படியே வரிசையா அந்த 6 மகா மந்திரத்தை ஓம் ஓம்னு முடியும். அப்படி முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஓம்ல ஆரம்பிச்சு ஓம்ல முடிக்கணும். இந்த இடையில இருக்கிற எழுத்து முதல் எழுத்தை மட்டும் கடைசி எழுத்தா, அடுத்த எழுத்தா அப்படியே கடைசி எழுத்தா மாத்திட்டு கடைசியில வரக்கூடிய சரவண பவங்கிற அந்த வ வ ப சரவண அப்படின்னு அந்த கடைசியா முடிச்சீங்க அப்படி சரவண பவ அப்படின்ற அந்த இதை வந்து முடிச்சீங்க அப்படின்னு சொன்னா, இதை தொடர்ந்து நீங்க அந்த மாதிரி மகாமந்திரம், இது வந்து சரவண பவங்கிற மகாமந்திரம் வந்து 6 எழுத்துக்களை வந்து அடுத்தடுத்தா வரிசைப்படுத்தி மாற்றி மாற்றி போடும்பொழுது எப்பேற்பட்ட மனோநிலையில் மோசமான குணாதிசயங்கள் உள்ள கெட்ட பழக்கங்கள், கெட்ட பழக்கம்னா என்னது? புகைப்பிடித்தல், தண்ணி அடிக்கிறது, பெண் சாகாசம், இது மாதிரி என்னென்ன, அதாவது என்ன தொழிலில் போய் முதலீடு போடக்கூடாதுன்னு சொல்லுவோமோ அதுலயே முதலீடு போட்டு காசை பூரா இழக்கிறது, இது மாதிரி எப்போ பார்த்தாலும் கடன் வாங்குறதுக்கு கூச்சப்படாம இருக்கிறது, இது மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் இந்த சரவண பவம் ஓம்ல ஆரம்பிச்சு ஓம்ல முடிங்க. சரவண பவம் மட்டும் கடைசி முதல் எழுத்தை கடைசி எழுத்தா போட்டுட்டு 6 எழுத்துக்களை போட்டு தொடர்ந்து மந்திர உச்சாரணங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா குடும்ப ஒற்றுமையா வளமா இருப்பீங்க, நலமா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.